கற்பூர நாயகிய கனக்கவலே காளிமகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா கூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா விக்கோல வேதவல்லி விசாலாட்சி விழ்கோல மாமதுரை மீனாட்சி சொக்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே சுடராக வாழ்விப்ப என்னை கற்பூர நாயகி கனகவலே காளிமகமாயி கரும் அரியம்மா புவன முழு புவனேஸ்வரி புறமிருத்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி அவனவமாய் வடிவாகும் மகேஸ்வரி நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி ஹரிருளிந்தி சுடரே ஜோதீஸ்வரி வமான பரம்பொருள் ஜகதீஸ்வரி உன்னடிமை சிறியே நினி ஆதரி அம்ம கற்பூர நாயகி கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே எந்தன் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற கண்ணீரை கெஞ்சிழுதல் முறையோ அம்மா கண்ணீரை துடைத்து விட ஒடிவா அம்மா காத்திருக்க தெழுதல் சரியோ அம்மா சின்னவளின் குரல் கேட்டு தீர்ப்பு சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கரும் அரியம்மா கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும் நாட வேண்டும் நான் உனையே பாட வேண்டும் பக்தியோடு கை உனையே கூப்ப வேண்டும் எண்ணமெல்லாம் எல்லாம் உன் வேண்டும் இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும் மன்னழக்கும் சமயபுர மாரியம்மா மகளுடைய குறைகளையும் தீரும் அம்மா அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா நெற்றியின் உள் கொங்குமமே நிறைய வேண்டும் நெஞ்சின் உள் திருநாமம் வழிய வேண்டும் மற்றதெல்லாம் என்மேலும் பெருக வேண்டும் கவிதையிலே உண்ணாமம் வாழ வேண்டும் சித்தம் எல்லாம் வாழ வேண்டும் ஜோதியிலே நீ இறந்து ஆள வேண்டும் மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா மடிமீது பிள்ளை என்னை தள்ளலாமா அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா அன்னைக்கு உபச்சாரம் செய்வதுண்டோ அது செய்ய இந்நேரம் ஆவதுண்டோ கண்ணுக்கு இமையன்றி காவலுண்டோ கன்றுக்கு பசுவன்றி சொந்தமுண்டோ முன்னைக்கும் பிள்ளைக்கும் பார்ப்பதுண்டோ முழுமைக்கும் நீ எந்தன் அன்னை அன்றோ என்னைக்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ என்றைக்கும் நான் உந்தன் பிள்ளை அன்றோ அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கரும் அரியம்மா அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும் அறிவுக்கு என் காது கேட்க வேண்டும் வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும் மஞ்சத்தை என் நெஞ்சமறுக்க வேண்டும் பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும் பறிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும் என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும் அம்மா கற்பூர நாயகி கனகவல்லி காளிமகமாயி அம்மா கும்பிடவோ கையிரண்டு போதவில்லை கூப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை நம்பிடவோ மெய்யதனில் சக்தி இல்லை நடந்திடவோ கால் அம்மா செம்பவள உன் எழிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை அம்பளவு விழியாலே உன்னை என்றும் அடிபணியும் ஆசை கோரளவும் இல்லை அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லே காளிமகமாயி கருமாரியம்மா காற்றாகி கனலாகி கடலாகி நாய் கை கயிறாகி உயிராகி உடலாகி நாய் காற்றாகி கனலாகி கடலாகி நாய் கருவாகி உயிராகி உடலாகி நாய் நேற்றாகி இன்றாகி நாளாகினாய் நிலமாகி பயிராகி உணவாகினாய் தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய் தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய் போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை பொருளோடு போழோடும் என்னை போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை பொருளோ போோடும் வைப்பா என்னை அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா கற்கருமாரியம்மா